வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு உங்க எல்லாருக்கும் ஒரு வித்தியாசமான பக்தரோட கதையை சொல்ல போறேன். ஒரு ஊர்ல பாலுன்னு ஒரு விவசாயி இருந்தாரு. பாலு ரொம்ப அப்பாவி, அவரு படிக்கல. பாலுக்கு சாமி கும்பிடணும்னு ஆசை. ஆனா கோவில்ல இருந்த சாமியோட பேரு அவருக்கு தெரியாது. அதனால ஒரு முனிவர்கிட்ட பாலு போய், குருஜி, எனக்கு சாமியோட பேரை சொல்லுங்க, நான் தினமும் சாமியை கும்பிட்டுக்கிட்டே என் வேலையை பாக்குறேன், அப்பதான் அடுத்த ஜென்மத்திலேயாவது சாமி அருளால என் வாழ்க்கை நல்லா இருக்கும் அப்படின்னுட்டு பாலு சொல்றாரு. அதை கேட்டுட்டு முனிவர் சொல்றாரு, பாலு, நீனு அங்க மோச்சக் அப்படின்ற பேரை ஜபம் பண்ணிட்டே இருந்துட்டு முனிவர் சொல்றாரு. முனிவர் சொன்னதை கேட்டுக்கிட்டு பாலுவும் அந்த பேரை சொல்லிக்கிட்டே போறாரு. வேலை செய்யும் போது அந்த பேரை மறந்துட்டு கமோச்சக் மோச்சக்னு ஜபிச்சுக்கிட்டு இருக்காரு. அப்படியே நாட்களும் போச்சு. பாலு தப்பான பேரை சொல்லிக்கிட்டே இருந்தாரு. பாலு செய்யற எல்லாத்தையும் வைகுண்டத்துல இருக்க விஷ்ணு சாமி பார்த்துக்கிட்டே இருந்தாரு. அவர் பாலு செய்யறத பார்த்து சிரிக்க ஆரம்பிச்சாரு. சாமி, நீங்க எதுக்கு சிரிக்கிறீங்கன்னுட்டு லக்ஷ்மி தேவி கேக்குறாங்க. அப்ப விஷ்ணுமூர்த்தி சொல்றாரு, தேவி, பூலோகத்துல எனக்கு ஒரு பக்தர் இருக்காரு. அவர் என்னோட பேரை ஜெபிச்சுக்கிட்டு இருக்காரு. ஆனா அவர் என் பேரை தப்பா சொல்லிட்டு இருக்காரு. அந்த பேரு எங்கேயுமே கிடையாது. ஆனா அவர் மனம் முழுக்க என் மேல பக்தி அதிகமா இருக்கு அப்படின்னுட்டு விஷ்ணுசாமி சொல்றாரு. நாதா, அவர்தான் அவங்களோட பரம பக்தர்னு சொல்றீங்களே, அப்ப வாங்க அவருக்கு பரீட்சை வச்சு பார்க்கலாம் அப்படின்னுட்டு தேவி சொல்றாங்க. அதுக்கப்புறம் விஷ்ணுசாமியும் தேவியும் பூலோகத்துக்கு வராங்க. பூலோகத்துக்கு வந்தோன்னா ரெண்டு பேரும் மனித ரூபத்துக்கு மாறுறாங்க. ரெண்டு பேரும் பாலுவோட நிலத்துக்கு போறாங்க. பாலு சாமியோட பேரை சொல்லிக்கிட்டே வேலை பார்த்துக்கிட்டு இருந்தாரு. அப்ப விஷ்ணுமூர்த்தி லக்ஷ்மி தேவி கிட்ட, தேவி, நீ போய் அவருக்கு பரீட்சை வையு, நான் இங்க இருக்கேன்னுட்டு சொன்னாரு. லக்ஷ்மி தேவி பாலு கிட்ட போனாங்க. அப்ப விஷ்ணுசாமி கீழே இருந்த ஒரு குழிக்குள்ள ஒளிஞ்சுக்கிட்டாரு. அவர் தலை மட்டும் வெளியே இருந்தது. அண்ணே, நீங்க யாரோட பேருன்னு ஜெபிச்சுக்கிட்டு இருக்கீங்க? யாரோட பேர் இது அப்படின்னு லக்ஷ்மி தேவி கேட்டாங்க. எங்க பேசுனா பேரு மறந்து போயிடுமோன்னுட்டு பாலு பேரு சொல்லாம மறுபடியும் அவர் வேலைய பார்க்க ஆரம்பிச்சாரு. ஆனா லக்ஷ்மி தேவி தொடர்ந்து கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. ரொம்ப கோவப்பட்ட விவசாயி லக்ஷ்மி தேவி கிட்ட, நான் உன் கணவரோட பேரை சொல்லிக்கிட்டு இருக்கேம்மான்னுட்டு சொன்னாரு. ஒரு நிமிஷம் லக்ஷ்மி தேவி எங்க நம்ம தான் வந்திருக்கோமோன்னுட்டு பாலு கண்டுபிடிச்சிட்டாரோன்னு நினைச்சாங்க. என் கணவர் எங்க இருக்காருன்னு உங்களுக்கு தெரியுமாண்ணே? அப்போ பாலு சொல்றாரு, உன் கணவர் இங்க எங்கேயாவது தாமா ஒளிஞ்சிட்டு இருப்பாரு, நீயே போய் உன் கணவரை தேடிக்கோன்னுட்டு பாலு லக்ஷ்மி தேவி கிட்ட சொல்றாரு. லக்ஷ்மி தேவிக்கு பாலுக்கு நம்ம தான் வந்திருக்கோன்னுட்டு நல்லாவே தெரிஞ்சிருச்சுன்னு நினைச்சாங்க. உடனே விஷ்ணு சாமிய கூப்பிட்டாங்க. நாதா, இவர் உண்மையிலேயே உங்களோட பரம பக்தர், உண்மையான பக்தர் தான் நாதா. அவர் உங்களையும் என்னையும் கண்டுபிடிச்சிட்டாரு.
அப்ப லக்ஷ்மி தேவியும் விஷ்ணுமூர்த்தியும் அவங்களோட உண்மையான ரூபத்துக்கு மாறி பாலுக்கு தரிசனம் கொடுத்தாங்க. பாலு அவங்கள பார்த்து ரொம்ப சந்தோஷப்பட்டு, சாமி, எனக்கு உங்களோட தரிசனம் கிடைச்சதுல ரொம்பவும் சந்தோஷம். இந்த ஜென்மத்துல பிறந்த பலனை நான் அடைஞ்சிட்டேன்னுட்டு சொன்னாரு. அப்ப விஷ்ணுமூர்த்தி, உனக்கு என்ன வரம் வேணுமோ கேளு பாலுன்னுட்டு சொல்றாரு. அப்ப பாலு, சாமி, உங்களோட தரிசனம் கிடைச்சதே எனக்கு போதும், இதை விட எனக்கு என்ன பாக்கியம் வேணும்னுட்டு சொல்றாரு. ஓம் நமோ நாராயணாய.